வணக்கம், நன்றி. தமிழ் சிந்தனையாளரின் தமிழ் சிந்தனையாளர் பேரவையின் திங்கள் கொள்கை கவியரங்கம் தொண்டு செய் தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும். அடுத்ததாக ஒரே அரங்கம் மொழிப்போர் வரலாறு. இந்த தலைப்புகளிலே தலைமையேற்கவிருக்கும் கவிஞர் மா செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கும், மொழிப்போர் வரலாறு கருத்தரங்கத்தை தலைமையேற்கவிருக்கும் தோழர் உதயன் அவர்களுக்கும், சிறப்புரையாற்ற இருக்கும் தோழர் தியாகு அவர்களுக்கும், நன்றி உரை வழங்க இருக்கின்ற ஆயிலவல் அவர்களையும் வருக வர வரவேற்கிறேன். அடுத்ததாக ஐயா தகவல் சம்பத் ஐயா அவர்களையும் மற்றும் ஆனந்த செல்வராஜ் ஐயா அவர்களையும், தோழர் திருந்தொழியன் அவர்களையும், தோழர் நாகராஜன் அவர்களையும், தோழர் மணிமாறன் அவர்களையும், தோழர் இளையன் அவர்கள் இளவல் அவர்களையும், அண்ணன் சுகுமாரன் ஐயா அவர்களையும் மற்றும் யானை அவர்களையும் வருக வருகன வரவேற்று நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வணங்கிக் கொள்கிறேன். என்றும் உள்ள தென் தமிழும் செந்தமிழை இயம்புகிற தமிழோடும் தண்டமிழ் வர வழங்குகின்ற திருநாடும் தனித்ததொரு சிறப்போடும் உரிமையோடும் வாழ வேண்டும் என்பதற்காய் சிந்தையாலும் செயலாலும் நாடோடும் நாடோறும் பாடாற்றும் செயல் வீரர் தோழர் உதயன் எனும் தகை சான்ற தீரர் இம்மன்ற தலைமை ஏற்க இருக்கின்றார். தமிழ் போலே அவர் வாழ்கவென்றே வாழ்த்தி வணங்குகின்றேன். இவ்வுலகில் இவ்வுலகில் அவரவரும் தமக்கென்றோர் பெயர் கொண்டே இருக்கின்றார். பெயருக்கும் செயலுக்கும் பெயருக்கும் ஆளுக்கும் எந்த ஒரு பொருத்தமும் இல்லாமலே இருக்கின்றார். பெயருக்கும் செயலுக்கும் பொருந்துமாறு இருப்பவர்தாம் தியாகு தோழர். தூக்கு கயிற்றை முத்தமிட்டு மரண தேவதையின் கை குலுக்கி மீண்டு வந்த சொக்க தங்கம் இந்த தியாகச் செம்மல். தம்மின் அறிவு கண் கொண்டு அறிந்து கொண்ட காலம் தொட்டு தமிழ் தமிழ் தமிழர்தம் நலவாழ்வு ஒன்றனையே தலையாக கொண்டுள்ளார். சிறப்புரையாய் கருத்துரைக்க வந்துள்ளார். அவருக்குமே சாற்றுகிறேன் புகழ் வணக்கம்.
வரவேற்பு உரையாற்றி அமர்ந்திருக்கும் செயல் வீரர் தோழர் சுகுமாரன் அவர்களுக்கும் நன்றி உரை ஆற்றவிருக்கும் கவிக்கோமான் ஆ வென்று அதிசயிக்க கவி உரைக்கும் ஆன்ற கவியான தோழர் ஆல இளவல் அவர்களுக்கும் நல்வணக்கம் நவிலுகின்றேன். சிந்தையிலே தமிழ் உணர்வு சுடர் ஒளிர நம் தமிழர்க்கு ஏதேனும் செய்தாக வேண்டும் என்ற தீராத வேட்கையிலே கவி புனைவோர், கருத்துரைப்போர், செவி கொடுப்போர், பொது உடைமை கருத்தியலை எண்ணத்திலே கொண்டிருப்போர் வந்திருப்போர் அனைவருக்கும் என் வணக்கம். புத்தாண்டின் முதல் மாதம் முதல் நிகழ்வு எத்துணையும் குன்றாத தமிழ் உணர்வை ஊட்டும் வண்ணம் கொடுத்துள்ளார் கவியரங்க தலைப்பினையே. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் என்பதாக. ஒண்டமிழ்த்தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம். கண்டறிவாய் எழுந்திரு நீ இளம் தமிழா, கண் விழிப்பாய் இறந்தொழிந்த பண்டை நலம் புது புலமை பழம் பெருமை அனைத்தையும் நீ படைப்பாய் இந்நாள். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்றே தமிழியக்கம் எனும் நூலில் பாட்டி பாடி வைத்தார் பாவேந்தர். செந்தமிழர் தனி விழாவாம் பொங்கல் விழா கொண்டாடும் இந்நாளில் உறுதி ஏற்போம். தமிழ் மொழி ஒன்றே தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி என்றே ஆக்கிடுவோம். அதிகாரத்தை காட்டி அகற்றிவிட அசைத்து பார்க்கும் ஆரியத்தின் அடாவடியை வேறறுப்போம். ஒரு நாட்டில் ஒரு மொழியே ஆட்சி மொழி என்று ஊட்டு உருட்டுவதை புரிந்து கொள்வோம். மதத்தின் பேரால் ஏய்ச்சி பிழைக்கும் இந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பேயை விரட்டுகிறது. மிரட்சி வேண்டாம், பிடரி கால்பட ஓட வைப்போம். துறைதோறும் தமிழ்தனை வாழ வைக்க வழி என்ன கூறுகின்றீர்? அழைக்கின்றேன் கவியாலே ஆனவழி கூறிடுவீர். அன்புடன் கவிஞர்களை அழைக்கின்றேன். முதல் கவிஞராக கவிஞர் பிரகலாதன் பிரபாகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நிறுவனருக்கு வணக்கம்.
தன்னம்பிக்கை பற்றிய கவிதை. தன்னம்பிக்கை உள்ள உயிர்கள் இந்த வாழ்க்கை போராட்டத்தை வெற்றி காண்கின்றன, மனிதன் உட்பட. தன்னம்பிக்கை. எறும்பு உறங்குவதில்லை, யானையும் உறங்குவதில்லை, எவர் ஆணையையும் கேட்பதில்லை. படைப்பின் சுதந்திரத்தில் பார் முழுதும் சுற்றித் திரிகின்றன, வாழ்வை ரசிக்கின்றன, ருசிக்கின்றன. கைபேசி கையில் உண்டு, அதில் கூகுளும் இருக்க கண்டு உலகை நாம் வலம் வர ஓர் ஆயிரம் வழிகள் உண்டு. அறிவை பெருக்கிவிட்டால் அகிலம் ஆளலாமே, அழகு பறவை போல் வானை சுற்றலாமே. Nick Vujicic, Australian motivational speaker. இவரை பற்றிய ஒரு சுருக்கத்தில் பின்னால் சொல்கிறேன். இவர் போல் தன்னம்பிக்கை கொண்டு விடு, தரணியை ஆண்டுவிடு. அவ்வை பிராட்டி போல் அறிவை பெருக்கிவிடு, அகிலம் ஆண்டுவிடு. Nick Vujicic, Australian motivational speaker, தன்னம்பிக்கை மற்றும் உற்சாக பேச்சாளர். இவருக்கு ரெண்டு கையும் கிடையாது, பிறவிலேயே ரெண்டு கையும் கிடையாது, ரெண்டு காலும் கிடையாது. இவருக்கு இன்று உலகம் முழுவதும் ரசிகர்கள் உண்டு. இவர் ஒரு வெற்றிகரமான குடும்பத்தை, நாலு குழந்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். இவர் பத்தின வீடியோ யூடியூபில் அவைலபிள், நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சோம்பி கிடக்கின்ற தமிழனை ஊக்குவிக்கின்ற வகையாக முதல் கவிதையே தன்னம்பிக்கை கவிதை பாடி சென்றிருக்கிற பிரக பிரபாகரன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அடுத்ததாக கவி பாட தமிழினியன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து சொற்கோ கவிஞர்கோ கவிஞர் மணிமாறன் அவர்களை கவிபாட அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். தமிழ் சிந்தனையாளர் பேரவையின் சார்பில் நடைபெறக்கூடிய புதிய ஆண்டின் தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் திங்கள் ஜனவரி திங்களிலே நடைபெறக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியிலே அந்த நிகழ்ச்சியையும் நான் சொல்லிவிட்டு நான் எழுதியதை வாசிக்கின்றேன். கவியரங்கம் தலைப்பு தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்து. எழுந்து என்று சொல்லவில்லை பாரதிதாசன் அவர்கள், துடித்தெழுந்து என்று உரக்க சொல்வது மாத்திரமல்லாமல் இளம் தமிழர்களை தட்டி எழுப்புகிறார். ஆடவர்கள் தமிழ் தொண்டாற்ற வேண்டும் என்பது மாத்திரமல்லாமல் மகளிரும் வர வேண்டும் தொண்டு புரிவதற்கு என்று தீர்க்கமாக சொல்லக்கூடிய இடத்திலே பாரதிதாசன் அவர்கள் திகழ்ந்தார்கள். அந்த தமிழின் மீது பற்று கொண்டுதான் இன்றைய முதல் மாதத்தினுடைய கருத்தரங்கத்தின் தலைப்பு மொழிப்போர் வரலாறு என்று அற்புதமான தலைப்பை தலைப்பை தோழர் உதயன் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். அதற்கு தலைமையேற்றும் அவர்கள் சிறப்பிக்க இருக்கின்றார்கள். சிறப்பான உரை சிற்றுரை ஆற்ற இருக்கின்றார்கள். அதன் பின்பு சிறப்புரை ஆற்றுவதற்கு தோழர் தியாக அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அந்த தலைப்பிலே பேசுவதற்கு அவர் பொதுச் செயலாளர், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய செயல்பாட்டிலே இருக்கிறார். அவரையும் கரவொலி எழுப்பி மீண்டுமாய் வரவேற்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கவியரங்கத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர் செந்தில்குமார் அவர்களையும் வருக வருக, நல்ல முறையிலே தலை தலைமையேற்று அருமையான கருத்துக்களை சொல்லுக என்று சொல்லி, ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த புத்தாண்டினுடைய முதல் நாளிலே நம்முடைய தோழர் உதயனையா அவர்களுடைய எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள். அதை அவரை வாழ்த்தும்படியாக கரவொலி எழுப்புவோம். ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த பிறந்த நாளை ஒட்டி நடைபெறக்கூடிய அந்த தலைப்புகள் எல்லாம் அற்புதமான தலைப்பாக இருக்கின்றது என்று நினைக்கின்ற பொழுது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதாவது பாரதிதாசனா பாரதிதாசன் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ அப்படின்னு பாரதியினுடைய பெருமைகளை பாரதிதாசன் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆனால் என்ன என்ன கேட்டா ரெண்டு பேரும் யாராவது ஒண்ணு சூஸ் பண்ணணும் எடுக்கணும் அப்படின்னா நான் பாரதிதாசன் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த வரிகள் தமிழ் மக்களை, உணர்வாளர்களை தட்டி எழுப்பக்கூடிய அளவிலே அந்த வார்த்தை வடிவங்கள் இருந்தன. அப்படிப்பட்ட சிறப்பு தாசன் அவர்களுக்கு உண்டு என்பதை எடுத்து சொல்லி நான் எழுதியதை வாசிக்கின்றேன். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும், தொண்டு செய்வாய் தமிழுக்கு என்றும், கண்டுணர்ந்து காலம் முழுதும், பண்புடன் வேண்டிய பகுத்தாய்வின் முடிவு ஏற்று மண்ணுலகில் நீடு வாழ். பெயர்கள் தமிழில் மலரட்டும் மெய்யாக, அயற்சியும் தளர்ச்சியும் விலகட்டும், வியர்வை எடுத்து உயர்ந்து உழைப்பிலே ஊக்கம் தரும் இயற்கை நீரிலே கலந்திடுவோம். எழுத்தும் கையெழுத்தும் வாசிப்பும் உச்சரிப்பும் வழுக்கிடாமல் வானம் தொடட்டும். ஒழுக்கமாக கெழுமிய சிந்தனை தடைபடாமல் பற்றி விழுந்திடாமல் எழுமிய நிலையாகட்டும்.
விளம்பர பலகையிலும் தெருக்களின் பெயரிலும் வளமான செம்மொழி காணட்டும். வளையாமல் அளந்து போடாமல் சொற்கள் உளமாற பொழந்துதான் நிற்கட்டும். பல்மொழி கற்றும் தமிழ் மொழி பற்றியே வல்லரசான சொற்களை பயன்படுத்தி நல்லோர் எல்லா விதத்திலும் பசப்புவதை விடுத்து சொல்லாற்றல் தமிழோடு எழுவோம். மீட்டெடுத்த உணர்வினை பாசத்தோடும் நேசத்தோடும் நாட்டில் தமிழை பரப்பி வாட்டிடாமல் கொட்டி அணைத்து முத்தமிட்டு முகத்தில் பட்டொலியாய் பறந்து மகிழட்டும். வடமொழி ஆதிக்கம் சவக்குழியில் இருக்கட்டும். உடன் வரும் வேற்று மொழியை அறுத்து இடர் நீக்கி சுடர் ஏற்படுத்தி பகல் கொடுத்து படர் இன்னல் நீக்கிட செய்வோம். மொழிப்போரில் மானம் எய்து நல் அழியா புகழ் பெற்ற வீரர்கள் வழியெங்கும் செழிப்போடு வீற்றமடைந்து பக்கம் களிப்போடு சுகம் காணட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மொழி வளர்வதற்கான வழிகளை கவிதைகளில் ஆக்கி தந்த கவிஞர் மணிமாறன் அவர்களுக்கு நன்றி. தெருப்பெயரை ஊர் பெயர் தெருப்பெயரை ஊர் பெயரை தமிழிலே எழுதுவதற்கு முதலாவது முயற்சி செய்ய வேண்டும் என்று ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். சென்னையிலே நமக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அடையாறு, அது அடை ஆறு நதி ஆறு, எங்கேயும் ரூ போட்டு எழுதுனதை நான் பார்க்கவே இல்லை. அடையார் அப்படிதான் எழுதுகிறார். அந்த டை கூட போறது இல்லை, அட யார் அடாயார் என்று எழுதுகிறார்கள். அது அந்த அடையார் எனக்கு என்ன பொருள் யாருக்கும் தெரியாது. அடையார்னு ஏதோ ஒருத்தர் இருக்காரு போல இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு தோன்றும். அது ஆறு என்று அந்த பொருள் உணர்த்தப்பட வேண்டுமானால் அது ரூ போட்டு எழுதிட வேண்டும். அதை யாரும் செய்வதாக இல்லை. ஆங்கிலத்தை அட்யார் என்று ஏடி ஒய்ஏ ஆர் அவ்வளவுதான் போறாங்க, அட்யார் என்று எழுதுகிறார்கள். இப்படி ஒரு கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. திருவட்டார், செய்யார் எல்லாமே ஆறுகள் தான். எங்கேயும் ரூ போட்டு எழுதுகிற வழக்கம் இல்லாமல் போய்விட்டது. தமிழர்களுக்கு அதை பற்றிய கிஞ்சிற்றும் கவலை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் உணர்வாளர்கள் ஐயா போன்றவர்கள் எல்லாம் அப்பொழுதெல்லாம் அதை எடுத்து சொன்னாலும் கூட அது அந்த ஒரு நொடி மட்டும்தான் அது அந்த கோரிக்கை எழுப்பப்படுகிறது, பின் காற்றிலே கலந்து போய்விடுகிறது. இந்த நிலை மாறிட வேண்டும். முதலாவது அடிப்படையான சில விஷயங்களையாவது நாம் சரி செய்து கொண்டு போக வேண்டும். பாரதியார் பாவேந்தர் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்த்தால் நான் பாவேந்தர் தான் பெரியவர், மிக முக்கியமானவர் என்று நான் கருதுவேன் சொன்னாங்க. உண்மைதான் அது. பாரதி தொடக்க நிலையிலே இருக்கிறார், அவருடைய சமூகம் வேற. அப்படிப்பட்ட சமூகத்திலே இருந்து கொண்டே சமூக மாற்றத்திற்கான சமூக சீர்கேட்டுக்கான கருத்தியலை முன்வைக்கிறார் என்றால் அது பெரிய விஷயம். பாவேந்தர் பாரதிதாசன் அதற்கு பிறகு ஒரு பத்தாண்டுகளுக்கு பிந்தி வருகிறார். தமிழ் படித்தவர், தமிழ் உணர்வாளர். அவர் தமிழ் சார்ந்த கருத்தியலை முன்வைக்கிற போது இன்னும் கொஞ்சம் வீரியமாக வெளிப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாக பாரதிதாசனுக்கே கருத்து வளம் வழங்கியவர் பாரதியார் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே பாரதியாரை நாம் குறைத்து மதிப்பிட வேண்டியது இல்லை. இரண்டு பெரும் கவிஞர்களும் நமக்கெல்லாம் புதிய சிந்தனையை, புதிய எழுச்சியை ஏற்படுத்தியவர்கள் என்பதிலே ஐயமில்லை என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக திராவிட சிந்தனையின் வழிவந்தவர், திராவிட மேடைகளில் எல்லாம் அரை நூற்றாண்டு காலமாக கொட்டி முழக்கி வருகிறவர், தந்தை பெரியாரின் பேரறிஞர் அண்ணாவின் கருத்துகளில் ஈர்க்கப்பட்டு சிறு பிராயத்திலிருந்து எண்பது வயதை கடந்த இந்த நிலையிலேயும் அந்த வழியிலே வீறுநடை போட்டு வருகிற கொள்கை குன்று, தளராத சிங்கம் கவிவேந்தர் ஆலந்தூர் செல்வராஜ் ஐயா அவர்களை கவிபாட அன்புடன் அழைக்கின்றேன்.
பேரண்டத்தின் பெருவெடிப்பு பிரசவத்தில் பூமி ஒலித்த மொழி, வானம் கேட்ட மொழி, பெருநெருப்பு குளிர்ந்து உலகமாய் உருண்டதன் உவகையில் உருவான மொழி, நதிகளின் நடைபாதைகளில் நாகரிகம் நட்ட மொழி, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி எனும் ஐம்பெரும் காப்பியங்களை தந்த மொழி, உலகம் போற்றும் திருக்குறள் எழுதப்பட்ட மொழி, அறிஞர் அண்ணாவின் நாவில் நர்த்தனமாடிய மொழி, என் தாய் தந்த மொழி செம்மொழியாம் தமிழுக்கு முதல் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஜனவரி திங்கள் ஆண்டின் முதல் மாதம்.
ஜனவரி இருபத்தைந்து மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாள். இதனை போற்றுகின்ற விதத்தில் நம்முடைய சிந்தனையாளர் பேரவையினுடைய நிறுவனரும் காப்பாளருமான உதயன் அவர்கள், தோழர் உதயன் அவர்கள் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நம்முடைய தமிழ் தேச பொது உடைமை கட்சியினுடைய தலைவரும் பேசினால் மட்டும் போதும் என்று இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் கோழைகளாக மோழைகளாக தமிழர்கள் வாழுகின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே களம் அமைத்து களத்தில் நின்று போராடி தூக்கு மேடை வரை சென்ற தியாகி தியாக அவர்களே, கவியரங்கத்துக்கு தலைமை பணியேற்றிருக்கின்ற என்னுடைய நீண்டகால நண்பர் முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களே, சுமந்து சுமந்தன்றன் வல்லூடல் கூனி சுருங்கி படுத்திடனும், தமிழ் கமழ்ந்து மணக்கமல் நெஞ்சாங்குலையினை கசக்கி பிழிந்திடினும், அமிழ்ந்து கிடக்குமன் இனத்தையும் நாட்டையும் ஆரியர் மொழியினையும் வா நிமிர்த்தி நிறுத்தி நிலைபெறச் செய்யாமல் நீட்டி படுப்பேனோ என்ற உணர்வோடு உங்களுக்கு இருக்கின்ற நேரத்தை சிறிது ஒதுக்கி தோழர் உதயன் அவருடைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள கவிஞர் பெருமக்களே, சான்றோர்களே, உங்களுக்கும் வணக்கம். நான் கவிதை எழுதவில்லை, எழுதியும் வரவில்லை. ஏ தாழ்ந்த தமிழகம் இனி தலை நிமிர்வது எப்பொழுது என்று ஒரு காலத்தில் அண்ணா கேட்டார். நான் அண்ணாவின் பேச்சை பலமுறை கேட்டிருக்கிறேன் மட்டுமல்ல, ஒரு ரூபாய் காசு கொடுத்தும் கேட்டிருக்கிறேன். இப்பொழுது காசு கொடுத்து ஐநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கொடுத்து ஆட்களை சேகரிக்கின்ற இந்த காலகட்டத்தில் சென்னையிலே பல இடங்களிலே அண்ணா சிறப்புரையாற்றுகிற நேரத்திலே ஒரு ரூபாய், பெண்களுக்கு ஐம்பது காசு, இதையெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அப்படி வளர்ந்த காரணத்தினால் இன்றைய சூழ்நிலையிலே திராவிட எங்கே போகிறது அல்லது தமிழ் தமிழ் என்று பேசுகிறவர்கள் எங்கே போகிறார்கள் என்ற மன சங்கடத்திலே தான் நான் இருக்கிறேன் என்னை பொறுத்தவரை. ஏனென்று சொன்னால் பல தலைவர்கள் உருவாகிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தை துடிக்கிறார்கள். ஒரு தனிநபரால் ஒரு அரசாங்கத்தை நடத்திவிட முடியாது. அன்றைய நிலைக்கு இன்றைய நாடு தள்ளப்பட்டிருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாடு. ஆகவே நான் இந்த மொழிப்போர் என்கிற காரணத்தினால் இது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் ஆரம்பித்த இந்த போராட்டம் தொடர்ந்து அறுபத்தி ஐந்திலே இந்திய ஆட்சி மொழி ஆகின்ற காலம் தாண்டியும் நடைபெற்ற போராட்டம். ஆனாலும் இன்றைய தினம் இந்தி சொற்கள் தாராளமாக வந்து கொண்டிருக்கிறது. பொதிகை போயிற்று, தாமிரபரணி போயிற்று, எல்லாம் போயிற்று, முத்துநகர் போயிற்று, எல்லாம் போயிற்று. வட மாநிலத்தினுடைய இந்தி சொல்தான் வருகிறது. தமிழ் தலைவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், களத்துக்கு வரவில்லை. நானெல்லாம் ஓரளவுக்கு ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள்லாம் சிறைக்கு சென்றிருக்கிறேன், அச்சப்படாமல் சென்றிருக்கிறேன். இன்றைய தினம் காலையிலே படித்தால் மாலையிலே விடுதலைக்காகவே பலர் சிறைக்கு சிறைக்கு சென்று சிறைக்கு சென்று விட்டார், கைது என்று பெரிய அளவுக்கு போராடுகிறார்கள். ஆகவே நான் கவிதை எழுதவில்லை என்றாலும் பாவேந்தர் கவிதை ஓரளவுக்கு நான் படித்திருக்கிறேன் என்று சொல்லி, இந்திக்கு நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்பு இந்த தேகம் இருந்ததொரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவர் அந்த ஈனரை காரி முழ்ந்திடுவோம். பாவேந்தர் பாடல். இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்ப தமிழ் மொழி உண்டு கண்டீர், தப்பிழைத்தார் இங்கு வாழ்ந்ததில்லை இந்த தான் தோன்றியிருக்கிற ஆணவமோ, எப்பக்கம் இருந்து வந்துவிடும் இந்தி அதை எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை அதன் ஆதிக்கத்தை புதைத்திடுவோம், மங்கை ஒருத்தி தரும் இன்பம் எங்கள் மாத்தமிழுக்கு ஈடில்லை என்போம், பங்கம் விளைந்திடில் தாய்மொழிக்கே உடல் பச்சரித்தம் பரிமாறிடுவோம் என்று பாடல் எழுதிய பாவேந்தரே, உன்னுடைய பாடல் வரிகள் இன்றைய தமிழ்நாட்டில் வீணாய் பொய்த்து கோழைகள் நாம், கோழைகள் தமிழர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ஐயா. இன்னும் கொஞ்சமேனும் எங்களுக்கு அந்த உணர்வு ஒட்டி கொண்டிருக்கிறது என்றால் உங்களை போன்றவர்களினுடைய அந்த வீருரையை கேட்டதினாலேதான் என்றால் அது பொய் இல்லை. ஐயா அவர்களுக்கு நன்றி. கவியரங்கத்தை இறுதி கவிஞராக தோழர் வெங்கடேசன் அவர்களை அழைக்கின்றேன்.
தோழர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிதை எழுதி வருவதோ படிக்கிறதோ எனக்கு இயல்பாகவே வராது. ஆனா முயற்சி தான். உதயன் தோழருடைய முயற்சியில நான் ஒரு மாணவனாக இதை பயணிக்கிறேன். அதுல வந்து தமிழ் பிறக்கமிடும் தொண்டை நாம் செய்து விடுவோம் தமிழுக்கு சிறப்பான தொண்டை. வள்ளுவன் தலையில் இருப்பது ஒரு கொண்டை, ஆனால் இங்கு அரசு அதிகாரிகள் தமிழை மறுக்கிறார்கள், அவர்களுடைய மடமையான மண்டை.
தமிழுக்கு செய்யக்கூடிய தமிழ் சிந்தனையாளர் பேரவையில் உடைய தமிழுக்கு செய்யக்கூடிய சிந்தனையாளர் பேரவையின் தோழர் உடைய பிறந்த நாள் எழுபத்தி ரெண்டாவது ஆண்டுகள். அவர் செய்யக்கூடிய தொண்டு மிக மிக உன்னதமான ஒரு தொண்டு. இதுவும் தமிழுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டுதான். அதுபோல் தமிழன் என்று தலை நிமிர்ந்து நின்று தமிழுக்கு யாரால் நிகராக இங்கு இன்று இருந்தது உண்டா? அந்த மாதிரி தமிழுக்கு செய்யக்கூடிய அனைத்து தோழர்களுடைய தொண்டு இது ஆண்டாண்டு இந்த உலகம் இருக்க வரை இருக்கும் உண்டு என்று என் வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச தெரியாது, எழுத தெரியாது என்றாலும் உள்ளத்து உணர்ச்சிகளை இயல்பாக சொல்லுகிற திறன் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே உங்களுக்கு பாராட்டுக்கள். உங்கள் கவிதைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவர் கொண்டை ஒரு செய்தியை சொன்னார். இங்கே இரண்டாவது உலக தமிழ் மாநாடை முன்னிட்டு சென்னை கடற்கரையிலே வைக்கப்பட்டிருக்கிற சிலைகளில் மிக அற்புதமாக அதெல்லாம் ஒவ்வொரு சிலையும் வடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அண்ணா நினைவிடத்துக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற முகப்பிலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த இளங்கோவடிகள், கம்பரினுடைய சிலைகளை எல்லாம் பார்த்தா கம்பீரமாக இருக்கு. நல்ல எப்படி ஒரு கற்பனை செய்திருக்கிறார்கள். பார்க்கும் போதே கம்பர் இப்படித்தான் இருப்பாருன்னு ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வள்ளுவர் வந்து ஒரு முனிவரை போல, ஆனா அவர் ஒரு அவர் வந்து இல்லறத்தாரா, இல்லறம் ஏற்றம். அப்படி இல்ல, அந்த காலத்திலே இருந்தவர்கள் முடிவெட்டுகிற அந்த வாய்ப்பு இல்லாததினாலே சில பேரு அப்படி கொண்டை போட்டு இருக்கலாம். ஏன்னா ஆணும் பெண்ணுமே சேர்ந்தே கூட பூச்சி விடுவதாக நிறைய பாடல்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பொட்டு வைத்து காவி போட்டு என்னென்னவெல்லாம் கதைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது நம்ம கவனத்திலே கொள்ள வேண்டிய கட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஊனாகி உயிராகி உணர்வாகி உடல் ஓடும் உயர் தமிழை அது தழைக்கும் வழி தனையே கவிதையிலே சொன்னவர்கள் தமிழர்களுக்கு வாழ வழி ஏதுவென்றும் சொன்னார்கள். சந்தக்கவி சொந்த கவி தந்த கவிவாணர் அனைவருக்கும் நன்றி சொல்வேன். பிறந்துள்ள புத்தாண்டு எதிர்வரும் பொங்கல் விழா இரண்டினுக்கும் வாழ்த்து சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.